Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road, பெரியப்பட்டியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னாலும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இந்த பூமி இருக்குதுங்க. கார்னர் பூமியே வந்துருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏக்கராக்கு சேர்ந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு அடி ரோ ரோடு பேஸ் வருங்க. ஆயிரத்தி அறநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. பாருங்க பூமி பாருங்க, நல்லா செம்மண்ணுங்க. பக்கத்துலாம் தோப்புங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க ஒரு கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் சூப்பரான இடம்ங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் நல்லா விலை உயரக்கூடிய இடம்ங்க. ஃபுல் ரோடு பேஸான இடம்ங்க. நீங்கள் நாளைக்கு மொத்தமாக வாங்கி ஒவ்வொரு ஏக்கரை பிரித்து விற்கிறனாலும் விற்கலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்ங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு அருமையான இடங்க. மொத்தம் ஒன்பது ஏக்கராக்குங்க. ஒன்பது ஏக்கராக்கும் சேர்ந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த ரோடு பேஸான பூமி இந்த ஏரியாவில் எங்கேயுமே இல்லைங்க. ஃபுல் ரோடு பேஸான பூமிங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. மடை பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே பிஏபி மடையும் வந்துருங்க. பாருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்புங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. We village பார்த்தீங்கன்னா நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இந்த வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூலுங்க, விஓ ஆஃபீஸு எல்லாமே வந்துடுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான இடம்ங்க. இந்த பூமி யாருமே மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சதுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு.